அன்பானவர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாங்கள் ஒரு போர்த்துகல் சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது நாங்கள் இப்போ அதுக்காக சின்டாராவில் நிற்கிறோம். இந்த சின்டாராவில் இருக்கக்கூடிய national palace of Pena and பார்க்குக்கு தான் போக போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், வாங்க பார்க்கலாம். இந்த பேலஸு கொஞ்சம் நடக்க வேண்டி இருக்கிறனால மெயின் ரோட்டில் இருந்து சில பேர் வந்து பஸ்ஸில் போகிறாங்க, டாக்ஸி புக் பண்ணி போகலாம். அதே நேரம் சின்ன சின்ன ட்ரைசோஸ் கூட இருக்குது, அதுலேயும் போகலாம். இப்போ வந்து நாங்கள் வந்து ப்ரைவேட் டாக்ஸி தான் புக் பண்ணி போகிறோம். இந்த பேலஸில் நாங்கள் டாக்ஸியில் போகிற நேரம் நாங்கள் பார்த்து வச்ச அழகான வியூவை உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். பேலஸ் வந்து 1910ஆம் ஆண்டு நேஷ்னல் மொனியூமெண்ட்டாக மாற்றப்பட்டது. இந்த டிரைவர்ஸ் எல்லாம் எப்படி இந்த ரோட்லலாம் ஓட்டுறாங்கன்னு பார்க்குறது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. ஏண்டா பார்த்தீங்கன்னா இந்த சின்ன ரோட்டில் வந்து போகிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த ஆன்லைனில் புக் பண்ணி போகலாம். அதே நேரம் அங்கேயே போயிட்டு நீங்கள் டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணலாம். இது வந்து நான் ட்ராவல் கார்டான லிஸ்போனா கார்டுக்கு ஃப்ரீ இல்லை, அதனால நாங்கள் கட்டாயமாக டிக்கெட் வாங்கணும். இப்போ நாங்கள் டிக்கெட் வாங்குறது தான் நிற்கிறோம். நாங்கள் டிக்கெட் வாங்கினோம். ஆனால் வந்து எங்களுக்கு ஆல்ரெடி புக் பண்ணாமல் போனனால எங்களுக்கு டைம் ஸ்லாட் கிடைச்சது. அது வரைக்கும் நாங்கள் என்ன செய்வோம்னு யோசிச்சோன்னா, இந்த பார்க்குக்கு நீங்கள் ஃப்ரீயாக போகலாம். இந்த பியூட்டின்னு சொன்னால் சுற்றி வர நிறைய மரங்கள் இயற்கையோடு அமைந்ததாக தான் இந்த பேலஸ் அமைந்திருக்குது. பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன் வேக்கு வந்து 2 யூரோஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க பெனா பேலஸு கிட்ட கொண்டு வந்து விடுறதுக்கு. பாருங்கள், இந்த பஸ் வந்து இந்த என்ட்ரன்ஸ் கிட்டேயே கொண்டு வந்து விடுறதுனால கொஞ்சம் வயசானவங்க வந்து இப்படி பஸ்ஸில் வர்றது ரொம்பவே நல்லம்னு சொல்லலாம். இல்லாட்டி ப்ரைவேட் டாக்ஸி எடுத்து வர்றது நல்ல. ஏனெண்டா ஃபுல்லாக நடக்கிறேன்னா ரொம்பவே கஷ்டம். ரொம்பவே மேடு பள்ளங்கள் நிறைந்த ஒரு பாதையாகத்தான் இது இருந்தது.
இந்த பேலஸ் யாருக்காக கட்டப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா மோனஸ்ட்ரி ஆஃப் லேடி பெனா அவர்களுக்காகவே இந்த அழகான பேலஸ் கட்டப்பட்டதாம். இந்த பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிரதேசம், நிறைய சுற்றி கொண்டே திரியலாம். நாங்கள் இப்போ வந்து பெனா பேலஸ்ன்ற வந்து நுழைவாய்க்கிட்ட வந்துட்டோம். இனி நாங்கள் உள்ளுக்கு போக போகிறோம். மொனிமெண்டல் கேட்டுக்குள்ளால நாங்கள் வந்து இப்போ உள்ளுக்கு போக போகிறோம். பாருங்கள், இந்த கேட்டை அழகான வியூவை உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த சிலையை பார்க்குற நேரம் எப்படி இருக்குது, ஒரு செல்லுக்குள்ளே ஒரு மனிதன் வந்து ஆக்ரோஷமாக இருக்கிற மாதிரியே இருக்குது. இந்த சிலையோட பேர் வந்து ட்ரைட்டோன் ட்ரேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து வியூ பாயிண்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் இதில் இருந்து ஃபோட்டோஸ்கள் எடுத்தாங்க. அதே நேரம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. அதில் ஸ்நாக்ஸ் அதுகளெல்லாம் வாங்கி இந்த இடத்துல இருந்து அழகாக சாப்பிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இடமாக இந்த இடம் அமைந்திருந்தது. போர்த்துக்கல் போனாலே ஒன் ஆஃப் ஃபேமஸ் அட்ராக்ஷனில் உண்டான இந்த பெனா பேலஸ் வந்து கட்டாயமாக எல்லாரும் பார்க்கக்கூடிய இடமாக அமைந்திருந்தது. அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரூமில் வந்து ஃபேமிலி ட்ரீ வந்து இங்கே காட்டப்பட்டிருந்தது. அதில் வந்து இந்த ஜெனரேஷன்ஸ் எப்படி எப்படியெல்லாம் உருவானது என்றது வந்து விளக்கமாக போட்டப்பட்டிருந்தது. ஹெரிட்டேஜ் இந்த கன்சர்வேஷன் கேட்டகரிக்காக யூரோப்பியன் யூனியன் அவார்டு கூட இந்த காசலுக்கு கிடைச்சிருக்கிறது வந்து இந்த காசலோட பிரம்மாண்டத்துக்கு கிடைச்ச அவார்டுன்னு தான் சொல்லலாம். மற்ற அட்ராக்ஷனை விட இந்த பெனா பேலஸ் இந்த அட்ராக்ஷன்ஸ் டிக்கெட் ப்ரைஸ் வந்து கூடவாக இருந்தாலும் நிறைய மக்கள் இந்த பெனா பேலஸுக்கு வரதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பெனா பேலஸின் அழகான மஞ்சள் நிறத்தில் வர்ணங்கள் பூசப்பட்டு ஒரு பிரம்மாண்ட ஒரு பேலஸை பார்க்குற ஒரு ஃபீலிங்காக தான் நினைக்கிறேன். அதே நேரம் இதில் வியூ பாயிண்ட் எல்லாமே உண்மைக்குமே ஒரு அழகான வியூ பாயிண்ட், அமைதியான இடத்துல அமைந்திருக்கு. இவ்வளவுமே இந்த பேலஸின் சிறப்புன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒவ்வொரு பேலஸுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கும். அதே நேரம் இந்த பேலஸ் பார்த்திங்கன்னா ஒரு மலையின் உச்சியில் அமைந்திருக்கிறனால இதில் வந்து வியூ பாயிண்ட்டுகள் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதே நேரம் பார்த்திங்கன்னா செப்பலும் வந்து ரொம்பவே அழகாக ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்பில் அமைந்திருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். கண்ணாடியில் வரையப்பட்ட இந்த ஓவியமானது இந்த பெனா பேலஸில் ரொம்பவே ஃபேமஸாக பேசப்படுற உண்டு. அடுத்து இவ்வளோ நேரம் நாங்கள் அரண்மனைக்கு வெளியில் சுற்றி பார்த்தோம். இப்போ நாங்கள் அரண்மனைக்கு உள்ளுக்கு போய் அந்த காலத்து கிங் குவீன் அவையில் பாவிச்ச அழகான பொருட்கள், அந்த உள் வேலைப்பாடு எவ்வளோ எப்படி அழகாக இருக்குதுன்னு நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ பார்க்க போகிறது ரோயல் டைனிங் டேபிள். பாருங்கள், இதில் எத்தனை பேர் இருக்கலாம், எவ்வளவு அழகாக அலங்கரிச்சிருக்காங்க, எல்லாம் எவ்வளவு நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். சேம்பர்ஸ் ஆஃப் கிங் கார்லஸ் அவர்களோட சோஃபா தான் இது. இன்னும் இப்படியான அரும் பொருட்கள் எல்லாம் இன்னுமே இங்கே அழகாக பேணி பாதுகாக்கிறது வந்து உண்மைக்குமே ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக தான் இருக்குது. பாருங்கள், அடுத்தது கிங் கார்லோஸ் அவரோட ஆஃபீஸையும் காட்டுறேன். இந்த வியூ பாயிண்ட்டையும் பாருங்கள், இதுவும் ஒரு one of the famous view point தான் இந்த பேலஸுக்குள்ளே. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா லேட் குவீன் கமிலாக்கு பிறகு ஃபெர்டினாண்ட் II என்பவரால் இந்த பெட்ரூம் வந்து பாவிக்கப்பட்டதாம். பாருங்கள், இப்போ வந்து நாங்கள் சிட்டிங் ரூமை பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சேர்ஸ், சோஃபாஸ் எல்லாமே ப்ளூ கலரில் வந்து டிசைன் பண்ணியிருக்குது. இந்த ரூம் வந்து ஒரு ஸ்மோக்கிங் ரூம் தான். இதில் போட்டிருக்க லைட் தான் ஹைலைட். இது வந்து செண்டலியான்னு சொல்லக்கூடிய அழகான லைட் வகையை சேர்ந்தது. பாருங்கள், ஒரு அழகான ஒரு செண்டலியா லைட்டை வந்து நீங்கள் பார்க்கலாம் இதில். பாருங்கள், அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது கிரேட் ஹால். இந்த ஹாலில் வந்து அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து ஒரே நேரத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் அவ்வளவு பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டிருக்குது. அந்த காலத்தில் பெர்ஃபார்மன்ஸ் ரூம் கூட இருந்திருக்கு. பாருங்கள், இது வந்து அந்த காலத்தில் இருந்த பெர்ஃபார்மன்ஸ் ரூமாம்.
அந்த காலத்தில் பாவிச்ச கிச்சனும் வந்து இப்போ அழகாக இது வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதில் வந்து அவங்க பாவிச்ச பிளேட், கப்ஸுகள், அதே நேரம் சமைக்க பயன்படுத்திய பொருட்கள் அவ்வளோவுமே டிஸ்பிளேவாக அழகாக வச்சுருக்காங்க. பாருங்கள், பெரிய பெரிய பாத்திரங்கள், இவ்வளவு அலுமாரிகள் எல்லாம் இதில் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் பெனா பேலஸை பார்த்துட்டு வெளியில் வர நேரம் இந்த கியூபுகள் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக, இந்த கியூபுகளில் வந்து ஒவ்வொரு பக்கமும் வந்து ஒவ்வொரு ஃபேமஸ் பிளேசஸ் வந்து ட்ரா பண்ணி அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருந்தது. பாருங்கள், உங்களுக்கே பார்க்க தெரியும். பாருங்கள், வித்தியாசமாக போகிறதுக்கு நாங்கள் இந்த மாதிரி பகியை புக் பண்ணினாங்க. இப்போ இதில் தான் நாங்கள் போக போகிறோம். அழகான வியூ பாயிண்ட்டை பார்த்துக்கொண்டு. இந்த பெனா பேலஸ் பார்க் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஷா வீடியோ ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.